உச்சகட்ட பலத்தை கொண்ட உலகத்திலேயே ஆயுதங்கள் இறக்குமதி செய்கிற முதல் ஐந்து நாடுகளில் முக்கியமான நாடாக இருக்கிற சவுதி அரேபியா பார்த்து கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய அறிஞர்கள் கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நேட்டோவில் இருக்கக்கூடிய ரொம்ப பலம் வாய்ந்த நாடு துருக்கி அறிக்கை விட்டுக் கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டு மௌனமாக இருக்கிறது. ஐம்பத்தி இரண்டு அரபு நாடுகள் பார்த்து கொண்டு கைகட்டி அறிக்கை விட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஐநா சபை பார்த்து கொண்டிருக்கிறது. இத்தனை பேரும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறது. அல்லாஹுவை தவிர அந்த மக்களை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை. அல்லாஹு தாலா கண்டிப்பாக அந்த மக்களை காப்பாற்றுவான். தயவு செய்து பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள், கையேந்த மறந்து விடாதீர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்துக்கு எதிராக தயவு செய்து பள்ளி வாயல்களில் குனூத்து நாசிலாவை ஓதுங்க. இந்த நேரத்திலேயாவது குனூத்து நாசிலாவை நீங்க ஓதல் என்று சொன்னா எந்த நேரத்தில் நம்ம ஓத போறோம்? திட்ட தெளிவான நபிகள் நாயகத்துடைய வழிகாட்டல் அதை மட்டும்தானே நம்ம செய்ய முடியும். நம்ம அந்த மக்களுக்காக பிரார்த்தனை பண்ண முடியும், அந்த மக்களுக்காக துவா கேட்க முடியும், அந்த மக்களுக்காக அரசாங்க ரீதியாக பொருளாதார உதவிகளை பண்ண முடியும், குரல் எழுப்ப முடியும் ஜனநாயக ரீதியாக. அடுத்ததாக நம்ம செய்ய முடியுமானது இஸ்ரேலிய பயங்கரவாத ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத முடியும். அதை கூட ஓதலைன்னா உலமாக்களே, பள்ளி நிர்வாகங்களே, இயக்கங்களுடைய தலைவர்களே, நாம் எங்கே போக போகிறோம், என்ன மாதிரியான ஒரு உணர்வில் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க ஓதுறாங்களோ இல்லையோ, நாம் அதை செய்வோம் என்று பொதுமக்கள் கண்டிப்பாக தொழுகைகளில் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். இதுதான் ரஃபா, ரஃபா கிராசிங்கிறது இதுதான். இந்த ரஃபா கிராசிங்கிறது இன்றைக்கு இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இருந்து இருநூற்றி பதினான்கு நாட்களாக ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுகிற ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருப்பது தான் ரஃபா கிராசிங். இந்த ரஃபா கிராசிங்ல நீங்க பார்க்கிற பகுதி வந்து எகிப்தில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம். இதற்கு அடுத்த பக்கம் வந்து பாலஸ்தீன பகுதி. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த வட்டத்துக்குள்ள நீங்க பாருங்க, இந்த கோடு போடப்பட்டிருப்பது ஒரு பெரும் சுவர். இந்த சுவருக்கு இந்த பக்கம் இருப்பது ஈஜிப்ட், எகிப்தினுடைய பகுதி. இந்த பகுதி பாலஸ்தீனம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருப்பது தான் ரஃபா கிராசிங். இந்த ரஃபா கிராசிங்ல தான் இவ்வளவு காலமாக உணவு பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அங்கே கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நான்கு கிராசிங்கள் இருக்குது. காசாவுக்குள்ள போகணும்னா நான்கு தரை வழிகள் இருக்கிறது. ஒன்று கரேம் அபு ஷலேம், இந்த ரஃபாவுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய பகுதி. ரஃபா இந்த இடத்துல ரஃபா இருக்கிறது. இந்த ரஃபாவுக்கு அருகாமையிலேயே இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியதான் கரேம் அபு ஷலேம். இந்த கரேம் அபு ஷலேம்ல தான் கடுமையான தாக்குதல்களை தற்போது ஹமாஸ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு கிராசிங்குகளை தாண்டி இந்த இடத்துல ஒரு கிராசிங் இருக்கிறது. இந்த கிராசிங் இதன் வழியாகவும் இஸ்ரேல் வழியாக உள்ளே வர முடியும். இதே நேரத்தில் இந்த இரண்டுக்கும் இடையில ஒரு கிராசிங் இருக்கிறது. அந்த கிராசிங் ஜோர்தான் வழியாக உள்ளே வர முடியுமான ஒரு கிராசிங் ஆக இருக்கிறது. இந்த மாதிரியான கிராசிங்களால தான் உள்ள வர முடியும், இந்த வழிகளால தான் உள்ள வர முடியும். ஆனால் இந்த நான்கு வழிகளையும் தற்போது இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறது. எனவே ரஃபாவை பொறுத்தவரையில ரஃபாவினுடைய கண்ட்ரோல் எகிப்து வசம் இருக்கிறது. எகிப்து தான் இங்க பாதுகாப்பை எல்லாம் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழுல நடைபெற்ற ஒரு ஒப்பந்த பிரகாரம் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் என்ன நடந்திருக்குது, என்ன அந்த ஒப்பந்தத்தில் என்ன செய்து கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த கிராசிங்ல பாதுகாப்பு பணிகளில் தான் எகிப்தினுடைய ராணுவம் நிற்பார்களே தவிர இதற்கு உள்ள எதை அனுப்பணும் எதை அனுப்பக்கூடாது என்பதையெல்லாம் தீர்மானிப்பவர்கள் இஸ்ரேலியர்கள் என்கிற ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கு. எவ்வளவு மடத்தனமான மூடத்தனமான மட்டித்தனமான ஒரு ஒப்பந்தம் என்று பாருங்க. அதுவும் யாருக்காக? உள்ளே இருக்கிற காசா மக்கள். இந்த எல்லை இருக்குது எகிப்திடத்துல. ஆனா இங்க பாருங்க, இந்த இடத்துல தான் இந்த ஒப்பந்தம். இந்த பகுதி எகிப்துக்குரிய பகுதி, இந்த பகுதி இஸ்ரேல் கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய பகுதி, இதுதான் காசாவினுடைய பகுதிகள். ஆனா இந்த பகுதிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த இருக்குது காசா, இவ்வளவுதான் காசா. இந்த பகுதி எகிப்தினுடைய பகுதி, இது முழுவதும் இஸ்ரேல் கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு பகுதி. இந்த பகுதிக்குள்ள என்ன போகணுங்கிறத தீர்மானிக்கிறது இஸ்ரேல். ஆனா இந்த கடவை, இந்த இடம் யாரிடத்துல இருக்குதுன்னு கேட்டா எகிப்திடத்துல இருக்குது. நான் நினைச்சா திறந்து விடுவேண்டான்னு சொல்றதை விட்டுவிட்டு நீங்க நாங்க நாங்க கண்ட்ரோல்ல வாசலுக்கு நாங்க காவல்காரனா இருந்துக்கிறோம், நீங்க சொன்னா திறப்போம், நீங்க சொல்ல சொல்லலைன்னா திறக்க மாட்டோம். இவ்வளவு காலமாக இதை திறக்காமல் இருக்கிற இவ்வளவு பெரிய மாபெரும் அநியாயத்தை செய்வது அப்துல் ஃபதா சிசியினுடைய எகிப்து என்பதிலே எந்த மாற்று கருத்திலும் நம்ம பல வீடியோக்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த ஆளை பொறுத்தவரை அவர் ஒரு நெத்தன்யாகு தான். அந்த ஆள் அப்துல் ஃபதா சிசி என்ற பேர்ல இருக்கிற நெத்தன்யாகு அவர். நெத்தன்யாகு எடுத்துக்கிட்டோம்னா அப்துல் ஃபதா சிசி நெத்தன்யாகுன்ற பேர்ல இருக்கிற அப்துல் ஃபதா சிசி, இப்படி விளங்கிருங்க. அந்த அளவுக்கு மோசமான இரண்டு ஆட்சியாளர்கள். அவர் தான் இந்த பகுதிகளில் உள்ள நுழைய விடாம தடுத்து கொண்டிருக்கிறார். இப்படியான நிலையில தான் ரஃபா வழியாக காசாவுக்குள்ள நுழைகிற பொருட்களுக்கு கண்டிப்பாக இஸ்ரேலுடைய அனுமதி வேண்டும் என்கிற நிபந்தனை ரெண்டாயிரத்தி ஏழுல போடப்பட்டதற்கு பிறகு கடந்த பன்னிரண்டு மணித்தியாலங்களாக இந்த இடம்தான் மிகப்பெரிய சர்ச்சை கூட சர்ச்சைக்குரிய இடமாக மாறி இருக்கிறது. அதாவது இந்த ரஃபா பகுதி, இந்த பகுதிகளுக்கு உள்ள இஸ்ரேல் ராணுவம் வராம இருந்தாங்க. வராம இருந்த நிலையில ஏன்னு கேட்டா யுத்தம் நடப்பது வந்து இதுவரைக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருப்பது North Gaza, Central Gaza, South Gaza. South காசாவில் இருக்கக்கூடிய இது இது சவுத் காசா தான், தெற்கு காசா. ஆனா இந்த பகுதிக்கு அவங்க வராம தான் இருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா நேற்று உடனடியாக அந்த பகுதிக்கு அவர்கள் வருகிற காட்சியை தான் இந்த புகைப்படம் காட்டுகிறது. இதுல நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய டேங்குகள், மெர்காவா டேங்குகள் உள்ளே வருகிற காட்சி. இங்க ஒரு டேங்க் உள்ளே வருகிற காட்சியை நீங்க பார்க்கலாம். இங்க ஒரு மெர்காவா டேங்க் வருகிற காட்சியை பார்க்கலாம். இதெல்லாம் ரஃபா கிராசிங்க்கு நெருக்கமாக அவர்கள் வரக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இதில் நீங்க பார்க்கலாம், அவருடைய கொடியை வைத்துக்கொண்டே ரஃபா கிராசிங்க்கு வந்துட்டாங்க. வந்து ரஃபா கிராசிங்கை அவர்கள் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறார்கள். இதுதான் ரஃபா கிராசிங். இந்த ரஃபா கிராசிங்ல இந்த பகுதி பாலஸ்தீனத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பகுதிங்க. இது அடுத்த பகுதி தெரிகிற பகுதி வந்து ஈஜிப்ட். இது எடுக்கப்பட்டிருக்கு பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து. இந்த இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருப்பதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தான். இவங்க தற்போது இதை தங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்திருக்கிறார்கள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது கண்ட்ரோலுக்கு எடுக்கப்பட்டதை கடுமையாக கண்டிப்பதாக இன்றைக்கு ஐநா சபை அறிவித்திருக்கிறது. பல நாடுகளும் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி சவுதி அரேபியா கண்டித்திருக்கிறது. எல்லாரும் கண்டிக்கலாம், நானும் கண்டிக்கிறேன், நீங்களும் கண்டிக்கலாம்ல, எல்லோரும் கண்டிக்கலாம். நம்ம எந்த விதமான அதிகாரமற்ற ஆட்சிகளை இல்லாதவங்களே கண்டிக்க முடியும். அவன் ஆட்சியில் உட்கார்ந்துக்கிட்டு கண்டிக்கிறோம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதி அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறதுனால தற்போது எந்த விதமான உணவுகளையும் ஐநா கூட உள்ளே கொண்டு போக முடியாது. யுத்தத்துக்கு நிகரான பட்டினி காசாவுக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிறது ஹமாஸினுடைய சுகாதார அமைச்சகம். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் ரஃபா கடவை என்பது பயங்கரவாதிகள் பயன்படுத்துகிற கடவையாக மாறி இருக்கிறது என்பதால் நாங்கள் அதை கைப்பற்றி இருக்கிறோம் என்கிறார்கள் இஸ்ரேலிய பயங்கரவாத இராணுவம். உலகத்தில் ஆச்சரியம் என்னன்னா, முப்பத்தி ஐயாயிரம் பேரை படுகொலை செய்துவிட்டு எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை நிரந்தர ஊனமானவர்களாக ஆக்கிவிட்டு முழு நாட்டை அழித்து நாசமாக்கிட்டு அவர்களுடைய நாட்டையே கைப்பற்றி ஒரு நாடு என்று சொல்லி ஒரு பகுதியை அறிவிச்சுக்கிட்டு அந்த நாட்டில் சுதந்திரத்திற்காக போராடுகிற மக்களை நீங்க பயங்கரவாதிகள், இந்த பகுதியை பயங்கரவாதிகள் கண்ட்ரோலில் இருக்கலாம், அதனால நாங்க வந்து பிடிச்சிருக்கிறோம்ங்கிறாங்க. இதை உலக மீடியாக்களும் பயங்கரவாதிகள் பிடிச்சிருக்கிறாங்கன்னு சிஎன்என், பிபிசி எல்லாரும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். அப்ப எவ்வளவு கேவலமான ஒரு நிலை இந்த விவகாரத்தில் சர்வதேச சமூகம் நடந்து கொள்கிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். சர்வதேசத்தில் மனிதநேயமிக்கவர்கள் காசாவுக்கு ஆதரவாக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அதே நேரம் இப்படியான மிருகத்தனமான அறிக்கைகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் தான் ரஃபாவில் இருக்கக்கூடிய குவைத் மருத்துவமனை மொத்தமாக நிரம்பி வழிகிறது. ரஃபாவுல மருத்துவமனைகளுடைய நிலைமை படு மோசமாகி கொண்டிருக்கிறது என்கிறார் குவைத் மருத்துவமனையினுடைய டிரெக்டர். இந்த மாதிரியான நேரத்தில் காசாவுல பாதுகாப்பான பகுதி என்று சொல்லியே ஒன்று கிடையாது என்கிறார் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கான செயலாளர். இந்த மாதிரியான ஒரு நிலை தற்போது காசாவுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. அவர் மேலதிகமாக சொல்லும் போது காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன குடிமக்கள் தப்பி போவதற்கு காசாவிலே எந்த இடமும் பாதுகாப்பாக இல்லை. எங்கு சென்றாலும் இஸ்ரேலிய குண்டுதான் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா பகுதிகளில் மட்டும் ஆறு லட்சம் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு லட்சம் பேர் சிறுவர்கள் குழந்தைகளாக இருக்கிறார்கள். இப்பொழுது ரஃபாவில் அவங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சமாதான பேச்சு, சமாதானத்திற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்ட பிறகும் அவர்கள் தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ரஃபா கடவையை மூடுவது என்பது, ரஃபா எல்லையை மூடுவது என்பதே மக்கள் கொல்லப்பட போகிறார்கள் என்று அர்த்தம் என்கிறார் பாலஸ்தீனிய தேசிய முன்முயற்சியின் பொதுச் செயலாளர் முஸ்தபா பர்கூதி. முஸ்தபா பர்கூதி சொல்லுகிற வார்த்தை மிக முக்கியமானது. ரஃபாவை இஸ்ரேல் கண்ட்ரோல், ரஃபா கிராசிங்கை இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கிறது ரஃபா மக்கள் செத்து விட்டார்கள், மௌத்தாகி விட்டார்கள் என்று அர்த்தம் என்கிறார். காரணம் என்னன்னா, ஒரு சொட்டு தண்ணி உள்ள போக முடியாது, யுத்தமும் நடக்கும், சாப்பிடவும் வழி இருக்காது. ரஃபாவினுடைய அழிவு என்பது இதற்கு பிறகு இந்த உலகம் நாஜி படையினுடைய ஹிட்லருடைய அழிவை பற்றி பேசாது. ஹிட்லரை இந்த உலகம் மறந்து விட்டது, மறந்து விடும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஹிட்லருடைய இடத்திலே வைத்து பார்க்கப்பட போகிறவர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஹிட்லருடைய நாஜி படைகளுடைய இடத்திலே வைத்து பார்க்கப்பட போகிறது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். ஆனால் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது உச்சகட்ட பலத்தை கொண்ட உலகத்திலேயே மிக முக்கியமான ஆயுதங்கள் இறக்குமதி செய்கிற முதல் ஐந்து நாடுகளில் முக்கியமான நாடாக இருக்கிற சவுதி அரேபியா கைகட்டி மௌனம் பார்த்து கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய அறிஞர்கள் கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் துருக்கி, நேட்டோவில் இருக்கக்கூடிய ரொம்ப பலம் வாய்ந்த நாடு துருக்கி அறிக்கை விட்டு கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டு மௌனமாக இருக்கிறது. அரபு ஐம்பத்தி இரண்டு அரபு நாடுகள் பார்த்து கொண்டு கைகட்டி அறிக்கை விட்டு கொண்டே இருக்கிறார்கள். அரபு நாடுகளின் கூட்டமைப்பு பார்த்து கொண்டிருக்கிறது, ஒபெக் பார்த்து கொண்டிருக்கிறது, ஓஐசி பார்த்து கொண்டிருக்கிறது, ஐநா சபை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படி அத்தனை பேரும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறது. அல்லாஹுவை தவிர அந்த மக்களை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா கண்டிப்பாக அந்த மக்களை காப்பாற்றுவான் இன்ஷா அல்லாஹ், அந்த நம்பிக்கை இருக்கிறது. தயவு செய்து பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள், கையேந்த மறந்து விடாதீர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக தயவு செய்து பள்ளி வாயல்களில் குனூத்து நாசிலாவை ஓதுங்க. இந்த நேரத்திலேயாவது குனூத்து நாசிலாவை நீங்க ஓதல் என்று சொன்னா எந்த நேரத்தில் நம்ம ஓத போறோம்? திட்ட தெளிவான நபிகள் நாயகத்துடைய வழிகாட்டல் அதை மட்டும்தானே நம்ம செய்ய முடியும். நம்ம அந்த மக்களுக்காக பிரார்த்தனை பண்ண முடியும், அந்த மக்களுக்காக துவா கேட்க முடியும், அந்த மக்களுக்காக அரசாங்க ரீதியாக பொருளாதார உதவிகளை பண்ண முடியும், குரல் எழுப்ப முடியும் ஜனநாயக ரீதியாக. அடுத்ததாக நம்ம செய்ய முடியுமானது இஸ்ரேலிய பயங்கரவாத ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத முடியும். அதை கூட ஓதலைன்னா உலமாக்களே, பள்ளி நிர்வாகங்களே, இயக்கங்களுடைய தலைவர்களே, நாம் எங்கே போக போகிறோம், என்ன மாதிரியான ஒரு உணர்வில் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க ஓதுறாங்களோ இல்லையோ, நாம் அதை செய்வோம் என்று பொதுமக்கள் கண்டிப்பாக தொழுகைகளில் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். குனூத்து நாசிலா என்றால் என்ன, அது எப்படி ஓத வேண்டும் என்பதை இந்த வீடியோவினுடைய இறுதியிலே நாம் இணைத்து விடுவோம். அதில் நீங்க பார்க்க முடியும். நம்முடைய நம்முடைய ஃபேஸ்புக்கு, நம்முடைய அனைத்து சோசியல் மீடியா பக்கங்களில் மீண்டும் அந்த வீடியோ நம்ம போடுவோம். QURAN ஐயும் hadees ஐயும் கொண்டு முழுமையாக குனூத்து நாசிலா எப்படி ஓத வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். தயவு செய்து பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு தயவு செய்து இந்த ரஃபா விவகாரம் உச்சம் தொட்டிருக்கிறது, அது இறைவனுக்காக இறைவனிடத்துல கையேந்துங்க.
அழுது புலம்புங்க, மன்றாடுங்க என்கிறதை அன்பாக இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இன்றைக்கு நடக்கக்கூடிய மேலும் சில செய்திகளை பாருங்கள். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவருடைய புகைப்படம் ரொம்ப கிளியராக இல்லை. ஆனா இவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. இவர் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, எனக்கு அறுபத்தி ஒன்பது வயசாகிறது, என்னுடைய வாழ்நாளில் பாலஸ்தீனத்தில் இப்படி ஒரு அழிவை நான் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு ஆக்கிரமிப்பை நான் பார்த்ததே இல்லை, இவ்வளவு குண்டுகள் விழுந்து நான் பார்த்ததே இல்லை, இவ்வளவு மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, இவ்வளவு மக்கள் பட்டினியால் செத்து மடிந்ததை நான் பார்த்ததே இல்லை என்று புலம்புகிறார் அறுபத்தி ஒன்பது வயதான இந்த முதியவர். இன்றைக்கு இது ஒரு ஹைலைட் நியூஸாக அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. அவ்வளவு வரலாற்றிலே இல்லாத அநியாயம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் இஸ்ரேலுடைய பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு நகரமாக இருக்கிற ஹைஃபா, ஹைஃபாங்கிறது அங்கே துறைமுக நகரமாக இருக்கிறது. ஹைஃபாவிலே இன்றைக்கு மேலதிகமான இராணுவ பயிற்சியிலும் இஸ்ரேல் ஈடுபடுகிறது.